அதுதான்
அன்பாலயத்துக்கு மல்லல் சுபா.
மல்லல் சுபா சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 501 கொடுத்தவாறு. இந்த கூட்டத்தில் 10 20 போக நீ அடிச்சாடா எங்கள் அண்ணன் 2ஆம் நம்பர் ரூமில் போய் படு. டேய் ஏர்கூலரை போட்டு விட்றான்.
போட்டு விடுறேன்னே.
இப்போ உத்தராஜமங்கையில் போலீஸுக்கு பிடிக்கிறாங்கன்னா ஒரு பையன் இங்கே கள்ளக்குடியிலேருந்து போனால் போதும், எந்த பையலையும் காட்டி கொடுக்க மாட்டானே. அவன் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவன் போலீஸ் வேலை வைப்பேன். இங்கேருந்து அடிச்சிருவேன். ஏ மச்சான் வேலுமுறா போலீஸ் நிற்கிதியா, யாரும் வராதியா, ஊரில் எல்லாம் சொல்லிருங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. அப்புறம் நீங்கள் அவங்க கிளம்பணுன்னு அடிக்கிறையா, ஐயா ஐயா. உண்மைதான், அவங்களும் பாவம், பாலத்தில் நின்றாலும் போட்டு விட்டுறாங்க. என்னடா மெயின் பெண்டில் நின்றாலும் திரும்பிடுறாங்க. இப்போ அவங்க பூரா சீமக்கரில் ஒளி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நாடகத்தில் ஒரே நாளில் பணக்கார ஆகிறது யாருன்னா டீ கடைக்காரதேன்.
எப்படிண்ணே?
ஏ இந்நேரம் ஓசு கம்மாயிலேருந்து வரும்டா. அப்படி டீ குடிக்கிற ஆள் 11 மணிக்கெல்லாம் குடிச்சுக்க, 12 மணிக்கெல்லாம் போனேன்னா பச்சை தண்ணி மாதிரி கலக்கி அதை சில பேர் குடிச்சு விட்டு போதையில் பூஸ்ட்டு சேர்த்தீங்களானே நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த உலகத்தில் நல்லது சொல்ல ஆள் இருக்கா? உங்கள்கிட்ட கேட்குறேன். டீ கடை வச்சிருக்க ஆளுக்கிட்ட போய் கேளு, வியாபாரம் எப்படி? ஆனால் டெய்லி 4:30க்கு பற்ற வச்சிருவேன். மளிகை கடைக்கார்ட்ட போய் கேளு, மாஜன் ஒரு 1 ரூபா நிற்குமா? என்னத்த பருப்பு பூராமே கடை, சேஜிபி என்னத்த டீசல் வாங்க.
என்ன
இந்த சேஜிபி எல்லா தொழிலுமே புனிதமானவை. ஆனால் இந்த உலகத்துல எல்லாமே கலப்படம் ஆயிருச்சு. கலப்படமாகாத ஒரே ஒரு பொருள்னா உயிரை காப்பாற்றக்கூடிய தாயினுடைய தாய்ப்பால் மட்டும்தான். உண்மைதானே பங்காளி? என்னத்தான் ஆமான்ட்டுவேன். அப்புறம் அங்கிட்டு போய் ஒரு மயிர் பப்புனுன்ட்டு என்னத்தை அது எம்கேஆர் ஆறு பாண்டா நோத்தாங்கம்மான்ட்டுவேன். இது என்ன எல்லாமே நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா நான் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்து நாடகத்துக்கு வரல, அப்படி கூட்டத்தில் நாடகம் பார்த்துட்டே நாடகத்துக்கு வந்தேன். அதனால உங்களுடைய எல்லா வேதனையும் எனக்கு தெரியும். அதே மாதிரி இனிமேல் நான் நாடகத்துக்கு வந்துட்டேன்னா நடு சென்டரில் உட்காராத, ஒன்றுக்கு நெருக்குன்னா எந்திரிக்க முடியாது.
ஏண்ணே
அதனால என்ன பண்ணுறேன்னா மெடிக்கல் போய் பேம்பஸை மாட்டிக்க.
அத்தை தண்டியா வைப்பாங்க பேம்பர்ஸு.
உனக்கு வந்து அழகு யாண்ட டவுசரை மாட்டிக்க. உன் சிமுண்டு மூட எந்த தட்டி இருக்கடா பேப்பைய. ஆனால் மணிகண்டன் நல்ல பையன்.
இவனுக்கு ஒரு ஊரில் சேறு கிடைக்கல. ஒரு அம்பலாட்ட சொன்னேன், போய் ஒரு சேரை தூக்கிட்டு வாங்கன்னே. அவர் பேத்தி விளையாட்டு சேரை கொண்டு வந்து வச்சுட்டார். இவன் ஒரு சிமெண்ட் மூடையை இறக்கிட்டு இன்னொரு மூடை கொக்கியை போட்டுக்கிட்டு இப்படியே உட்காந்துட்டான். அவனால் முடியல, அனத்துச்சு. என்கிட்ட உள்ளே வந்தேன், அண்ணே உன் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு சேரை கொண்டு வானே. இளவட்ட பையன் பூரா சையில் நின்றாங்க. நான் என் தம்பியை தான் இந்த வந்திருக்குது அண்ணே, தம்பி தானே படக்குன்னு சொன்னேன் ஒரு 10 பேர்கிட்ட. அவனுக்கு ஒரு சேரை கொண்டு வாங்க தம்பி. என்ன எம்கேஆர் அண்ணே உனக்காக நான் உசுரே கொடுப்பேன், உசுறு வேணாம் மசுறு வேணாம், சேரை கொண்டு வாடா. திகு திகுன்னு ஓடுனாங்க கருவுல. ஓடி போய் ஒரு சேரை கொண்டு வந்தாங்க, மரச்சேரை. இவன் போட்டு உக்காந்துக்கிட்டு யானை முகத்துக்கு ஏற்ற பானை வைத்து சாமி விதவிதமாக என்னென்னமோ பானை. நான் சாமி அழைப்பல்ல அடக்கேண்டேன். 2 ஒம்பளை அடிச்சு இவன் அடித்தேன். அப்போ நான் பக்கத்தில் போய் தலையில் அடிச்சுட்டேன். மக்கள் ஆடணும்டா, நீ எதுக்குடா ஆடணும்? அப்புறம்தான் தெரியுது அவனுக்கு வந்தது சாமி கிடையாது, பேய். பேய் பிடிச்சிருக்கு. என்னன்னா அவன் இங்கே தூக்கிட்டு வந்த சேரு ஒரு கிளவியை சுடுகாட்டு கொண்டு வந்த சேரான். அது வந்து இவனை பிடிச்சிக்கிடுச்சு. அதுலேருந்து எந்த சேரு வந்தாலும் மோந்து வாப்பேன். சவ்வாது வாடை வருதா, எங்கனையும் கதம்பை ஒட்டி இருக்கா. வாழ்த்துக்கு. அதுதான்
அன்பாலயத்துக்கு மல்லல் சுபா.
மல்லல் சுபா சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 501 கொடுத்தவாறு. இந்த கூட்டத்தில் 10 20 போக நீ அடிச்சாடா எங்கள் அண்ணன் 2ஆம் நம்பர் ரூமில் போய் படு. டேய் ஏர்கூலரை போட்டு விட்றா.
போட்டு விட்றேன்னே.
என் சிங்கம் நீதாயா உண்மையான என் தங்கம். இந்த 500 ரூபா அன்பாலயத்தில் உள்ள மக்களை காப்பாற்ற ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. என்னாச்சு நாடா வேணாம்ட்டாங்களா? ஸ்டேஜில் யார் ஏற வேணாம், அந்த மண்ணாங்கட்டி இதாயிரும். தயவுசெய்து ஏறாதீங்க. ஏன்னா ஒரு 2 பேரும் மட்டும்தான் இங்கே அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. யாருமே ஏற வேணாம்னு சொல்லிடாத. இவன் அப்பப்போ நீர் கடுப்பு இறங்கி இறங்கி ஏறுவேன். ஏன்னா கைதட்டலாம். இது வந்து நான் வந்து நாடகத்தில் பேர் வாங்க பாடலைங்க ஐயா. நான் பெரிய குடியாரன். உண்மையை சொல்கிறது யாராவது சொல்ல முடியுமா? நான் குடியாரேன், நான் யோக்கியம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பெரிய குடியாரன். ஒரு கட்டிங்கை கொடுத்தாத்தே நாடகத்தை நல்லா நடத்துவேன். ஊர் பெரிய ஆளுகள்லாம் உள்ளே ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பயலை விட்டு ஒரு சீனுக்கு ஒரு கட்டிங் போடுவேனே. அவ்வளோ தூரத்துக்கு மோசமான குடியாரன். தன்னுடைய குடும்ப நிலையை அறிஞ்சு எங்கள் அப்பா அம்மா மாதிரி மற்ற அப்பா அம்மானா குருண மருந்து வச்சு கொண்டிருப்பாங்க. அவ்வளோ தூரத்துக்கு சித்திரவதைப்படுத்தினேனே. 5 வருஷமாக அந்த குடியை விட்டேன். இன்றைக்கி ஒரு அன்பாலயத்தை கட்டி நடத்துகிறேன். இப்போ இல்லாதவளுக்கு ஒரு 4 வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னோடைய லட்சியம் என்னன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ஊரில் பெரிய காரை வீடு கட்டணும், இந்த அவங்க மாதிரி காரு வாங்கணும், நகை போடணும். கிடையாது கிடையாது. என்னுடைய லட்சியம் என்னென்னா, என் ஆயுளுக்குள்ளே எப்படியும் 1 லட்சம் குடும்பம் பார்த்து நல்ல நிலைமையில வாழ வச்சுட்டு சாகணும். இதுதான் என்னுடைய லட்சியம். நடக்கும், நடக்கும், எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்களை எல்லாத்தையும் நான் சொல்கிறேனே, ஒரு ஊரில் உங்களை பற்றியே ஊர் கிராமம் பூரா ஒரு ஆளை பேசுதுன்னா நீ முன்னேறது பிடிக்கலன்னு அர்த்தம். நீ கவலைப்படாத, நீ நல்லது எதுனா அதை செய். கலைஞராத என் தமிழா, இந்த உலகத்தில் நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். இருக்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாம் தாய் பிள்ளையா. இப்போ இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கல, யார் யார் என்ன ஜாதி என்ன மதம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. 350 ரூபா 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து ஏசியில் படுத்துக்கிட்டு பார்க்குற மாதிரி தேட்டரில் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த நாடக கலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலையை பூரா வாழ வைக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா இங்கே அமர்ந்திருக்கின்ற என் தமிழனை தவிர யாரும் கிடையாது. பெரிய பெரிய நடிகர் அந்த அது இதுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் நீங்கள் வச்சதுங்கய்யா. எம்கேஆர்னு ஒரு பப்புன்னு வளர்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். போய் பார்த்துட்டு போய் கலிச்சேரி எம்கேஆர்னு ஒரு பப்புன்னு நல்லா நல்லா நடிக்கிறாயா, அப்படியே நம்ம வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்தில் தலகாலம் மாறிக்கிருச்சு என்னுடைய வாழ்க்கையை. ஏன்னுகள் இந்த நாடக கலையை உலகம் பூரா இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்சது யார்? YouTube channel. தம்பி காடமங்கலம் முருகன், தம்பி KS media Arun, ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு போட்டோ எடுக்கிறவங்களாம் ஒன்று சொல்கிறேன், கல்யாண வீட்டுக்கோ காது ஊத்து வீட்டுக்கோ சடங்குக்கோ போனீங்கன்னா ரப்பு ரப்புன்னு 4 போட்டோ எடுத்துகிட்டு வா. கல்யாண வீட்டெலாம் போய் மாப்பிள்ளை ஏற்கனவே காய்ச்சப்பாட்டில் தெரிவேன். அவன் 30 வருஷமாக கல்யாணம் ஆகாமல் வெறும் நீக்குற படம் மட்டும் பார்த்துக்கிட்டு சீமக்கருவில் மண்டி ஓட்டுக்கிட்டு விறகு நறுக்கி பொழைச்சிக்கிட்டு இருப்பேன்.
என்ன மண்டி போட்டு என்ன பண்ணுவாங்க?
உன்னே மாதிரி தற்கூரி பயில நினச்சி செருப்பு கழட்டி அடிச்சுக்கிருவேன். நீ பொத்து என்ன பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ போட்டோ எடுக்கிற ஆளுங்க என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா காப்பி நிறையா சேரணுன்றதுக்காக கிரிச்சு கிரிச்சுன்னு போட்டு எடுக்கிறது. மாப்பிள்ளைகிட்ட போய் கேமராமேன் சொல்கிறார், சார் நான் பல ஆங்கிளில் எடுப்பேன். உடனே மாப்பிள்ளை, நான் என்ன செய்யணும்? உங்கள் ஒய்ஃப் ஷோல்டரில் கை போடலாமா? அவன் இதைத்தாண்டா எதிர்பார்த்தேன், ரொம்ப நன்றி ப்ரோ. கன்னத்தை கிள்ளலாமா? இடுப்பை தொடுங்க சார், ஒரு கிஸ் அடிங்களேன். அப்படித்தான் ஒருத்தன் அடித்தேன். அடிச்சுக்கிட்டு அப்படியே 108 வந்து தூக்கிட்டு போயிட்டேன். ஏனுகள் எத்து பல்லா இருந்திருக்கு, கொடுத்துருக்கேன்.
என்ன
அப்படியே நங்குற மாதிரி அப்படி கோர்த்து 2 பேரும் தண்ணி பாம்பு சாரப்பாம்பு மாதிரி உளுந்து குடல் கூட்டை தட்டி விட்டேன்.
CSK Kanagaraj MKR அன்பாலயத்துக்காக C Sethuvalli ஊராட்சி மன்ற தலைவர் மல்லல் சார்பாக என்னுடைய அன்பாலயத்துக்காக ரூபாய் 2001 அன்பளிப்பு அளித்து பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறார். தம்பி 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 போட்டாருங்களா? டே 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 இங்கே கவனிங்கடா, உங்களை புழக்காம விட மாட்டேன்.
கராச்.
அண்ணே அவங்களுக்கு எதுவும் வீடு வந்தால் கொடுத்துறாது. ஓ அவங்க எந்த பஞ்சாயத்து இல்லையோ? சாரி ப்ரோ, வேண்டாம், டைட்டாக தைச்சு விட்டேன். எங்களுக்கெல்லாம் பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்திய ஒற்றுமையின் ஒளிவிளக்காக இருக்கக்கூடிய பாசத்தின் பண்புகளாக இருக்கக்கூடிய களக்குடி கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். உத்தராசமங்கையிலிருந்து வருகை தந்த மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு அதிக நண்பர்கள்னா காவல்துறை அதிகாரி ஐயா தான். என்கிட்டயும் 1000 ரூபாய் போட்டிய எங்கள் சராகத்தில். உண்மையிலேயே நம்ம சொல்கிறோம், காவல்துறை ஐயா பிடிச்சா காசை வாங்குறாங்கன்னு. அவங்க பெரிய அதிகாரிக்கு பதில் சொல்லி ஆகணும். மாதத்துக்கு இத்தனை கேஸு போடணும்னு அந்த ஃபைலில் இருக்குது என்னங்கய்யா. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ரொம்ப நண்பர்கள். அவங்க என்ன உங்களை பார்த்தவொடனே டப்புன்னு சுற்றுவாங்களாங்க? கிடையாது. நீங்கள் டூ வீலரு ஃபோர் வீலர் ஓட்டும் போது மது அருந்தாதீங்க. அந்த வண்டிக்கு தேவையான எல்லா புக்கையும் வச்சுக்க, அதை வைக்காமல் ஒன்றாவது நோட்டை தூக்கி வச்சுக்க. இதில் என்னென்னா, இப்போ உத்தராஜமங்கையில் போலீஸுக்கு பிடிக்கிறாங்கன்னா ஒரு பையன் இங்கே கள்ளக்குடியிலேருந்து போனால் போதும், எந்த பையலையும் காட்டி கொடுக்க மாட்டானே. அவன் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவன் போலீஸ் வேலை வைப்பேன். இங்கேருந்து அடிச்சிருவேன். ஏ மச்சான் வேலுமுறா போலீஸ் நிற்கிதியா, யாரும் வராதியா, ஊரில் எல்லாம் சொல்லிருங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. அப்புறம் நீங்கள் அவங்க கிளம்பணுன்னு அடிக்கிறையா, ஐயா ஐயா. உண்மைதான், அவங்களும் பாவம், பாலத்தில் நின்றாலும் போட்டு விட்டுறாங்க. என்னடா மெயின் பெண்டில் நின்றாலும் திரும்பிடுறாங்க. இப்போ அவங்க பூரா சீமக்கரில் ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க. சீமக்கரில் ஒளிஞ்சுக்கிட்டு மொய வேட்டாடுற மாதிரி. சிரிக்காதியே. வண்டிக்கான எல்லா ஆதாரத்தையும் வைத்திருந்தாள் காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நமக்கு நண்பர்களே நண்பர்களே நண்பர்கள். சரிதானையா? நான் சார்ந்து விழிப்புணர்வு பண்ணுவேன் உண்மை. அதுலேயும் பதட்டத்தில் அன்னைக்கு ஒருத்தன்பா வண்டி சுலவு பண்ணலை, அவனுக்கு ஏதோ அந்த வயறு இதாக இருந்திருக்கு, ஆக்சிடென்ட்டை குறைக்க முடியல, புருன்னு 100ல் வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே ஃபைன் கட்டினவன் சொல்றதுக்குள்ள வண்டி கிளம்பிருச்சு. அவன் இப்படி திருமணியாம்பரம் இருந்து ஓட்டிட்டு போனவன் ப்ரோ ஆ விட்டுட்டானா சீமக்கருவில் சட்டா சடன்னு விட்டு டயர்லாம் தெரிச்சு டச் டிஸ்பிளே ஓச்சு செல்லு.
இது எதுக்கு? அதுலேயும் அகராதிக்கு பேசுகிறேன் இருக்கேன். 3 பேர் போகும்போது டாஸ்மார்க்கில் தண்ணி அடித்தவொடனே இந்த ஓட்டுறவன் வந்து பயங்கர போதை ஆயிடுச்சுன்னா, ஏ போலீஸ் நிற்பாக போதும் குறைச்சி அடிங்க. அந்த ஓட்டுறவன் கிரிமினலாக பேசுவேன். ஏ எங்கள் சித்தப்பா இன்ஸ்பெக்டர்ப்பா. ஆ சொல்லவே இல்லை. நான் பெரும்பாலும் வெளியே காட்டிக்கிற மாட்டேன். காவல்துறை மட்டும் மறைக்கிட்டேன் பாரு, கரெக்டாக நிற்பாரு. அந்த சொன்னவன் தான் முத கையில இறக்கி விடுவேன். இந்த 2 பேர்த்துல ஒருத்தன் பீரை கலந்து அடிச்சவன் போட்டு விட்டுருவேன். ஐயா அவன் சாதாரண ஆள் கிடையாதுங்க, அவ சித்தப்பா இன்ஸ்பெக்டரான். உடனே காவல்துறை ஐயா, டேய் உன் சித்தப்பா எங்கே வேலை ஆக்குறாரு? அதான் இருந்தாருங்கய்யா, அதான் இருந்தாருங்க. அவரால் இலை போடுறதுனால இப்போ பால் பணம் வச்சு ஊரில் இப்படிலாம். அதுலேயும் சில பேர் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். எங்கடா போற? என் பொண்டாட்டி பிள்ளை பரண்டு கிடக்காங்க பெரிய ஆஸ்பத்திரியில். ஐயா எப்படி சமாளிப்பேன்? லைசன்ஸ் எங்கடா? குளிக்கும் போது சட்டிக்குள்ளேயே வச்சுட்டேயா, மாற்றி வேற. எப்படி சமாளிக்கிறேன்? ஏன் சமாளிக்கிறேன்? இதெல்லாம் உண்மை. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்றேன் ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயாவை பொறுத்தளவு ஆண்களை மட்டும் நடுரோட்டிலே நிப்பாட்டி விசாரிப்பாவை தவிர நம்மளுடைய அம்மாவோ நம்ம மனைவியோ செல்லும் போது அவங்க மறைப்பதில்லை. ஏன்? இவன் செஞ்ச தப்புனால நம்மளை 10 மாசம் சுமந்தெடுத்த அந்த தாயை நிப்பாட்டி விசாரிக்கிறதா உங்களுக்கு ஒரு சலித்தையா? எதுல போய் முடிய போதும்? இவ்வளவு தூரத்துக்கு பேசுற நொப்ப நோழி அங்கிட்டு வாடா ஒன்னே. ஆனா நான் நகைச்சுவையை சார்ந்து விழிப்புணர்வு படுத்துறேன். இந்த பத்தியா கிளம்பிட்டாரு, ஏன்னா லைசன்ஸ் இல்லை, இப்ப எடுத்துட்டு கிளம்பி. ஐயா உங்களுக்கு ஒரு ரூமர் நான் தர்றேன். இப்போ என்ன பண்றீங்க? மருதமணி வருவேன், வரும்போது டான்ஸோட ரப்பு ரப்புன்னு ஆடுவான். அந்த காதல் பாட்டு படிக்கும்போது மட்டும் நீங்க சைஸா அங்கே போய் நில்லுங்களேன், 2.25 லட்சத்தை கலெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ யார்கிட்டுமே லைசன்ஸ். அப்பாய் போயிட்டு வா, மரும வரும். ஆ சரி.